ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜோனி குக். ஜோனி குக்கில் என்ன காட்ட போகிறேன்டா, ஜோனி குக்கை காட்ட போகிறதில்ல, ஜோனியை தான் காட்ட போகிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து என்ற ஷாமோனிய வீடியோ நான் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கிறேன். இதோட பாதி வந்து நீங்கள் பார்க்காதவங்க முதல் வீடியோவில் நான் போட்டிக்கிறேன், அதில் போய் பாருங்கள். அது மட்டும் இல்லை, ஷாமோனிய வீடியோ வந்து ஏகப்பட்ட வீடியோக்கள் நான் போட்டிக்கிறேன். அங்கே என்னென்ன ஆக்டிவிட்டிகள், அடுத்தது வந்து என்னென்ன என்ன மாதிரியான இடம் உண்டு அப்படியான டீட்டெயில்ஸ், அடுத்தது நான் எப்படி வந்தேன், என்ன மாதிரி ப்ரைஸில் வந்தேன் என்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே போட்டிக்கிறேன். பார்க்காதவங்க ஓடி போய் பாருங்கள். ஓகே, வாங்க நாம் இப்போ கடைக்குள்ளே வந்து சாமான்கள்லாம் பார்த்துக்கு நிற்கிறோம், என்னென்ன விலை என்றெல்லாம். இப்போ பரிசுக்குள்ளேயும், அதாவது இங்கே ஃப்ரான்ஸ் சாமோனியாலையும் பெரிய விலையண்டு இல்லை, சின்ன வித்தியாசம்தான். அதால் நாம் அப்படியே பார்த்துக்கிட்டே தட்டி தட்டிக்கின்னு போகிறோம் கெடியதேண்டு. ஏனெண்டா வேறு இடங்களையெல்லாம் நாம் சுற்றி பார்க்கணும் தானே. இன்றைக்கு இன்றையோட இது லாஸ்ட் வீடியோ, சாமோனியா வீடியோ வந்து லாஸ்ட்டாக முடியுது. எல்லாருக்குமே பெரிய சந்தோஷமாக இருக்கும். ஓவா முடிஞ்சுதே, ஒரு மாதிரி ஒரே சாமோனியோ சாமோனியோ சாமோனியோன்னு வந்துக்கிட்டே இருக்குதுண்டு. எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது மலை, ஐஸ் மலை. வெளியில் எங்கே போனாலும் வெளியில் எட்டி பார்த்தாலும் ஐஸ் மலை தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது. இதுட தான் இது பார்க்காதவங்க போய் பாருங்கள். அப்படி அற்புதமான விஷயங்கள்லாம் நான் காட்டிக்கிறேன். அவ்வளோ அழகான விஷயங்கள், அல இயற்கையோடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அதாவது பிரான்ஸ்லேயும் நீர்வீழ்ச்சிகளுக்கெல்லாம் இருக்குது, நீர்வீழ்ச்சியெல்லாம் இருக்குதுண்டு விஷயங்கள்லாம் எல்லாமே காட்டிக்கிறேன். எல்லாமே போய் பாருங்கள், பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஓகே, நாம் இப்போ வந்து கடைகளுக்குள்ளே போய் ஷாப்பிங்கெல்லாம் செய்துக்கிட்டு, ஷாப்பிங்லாம் நாங்கள் பெருசாக செய்யலை. ஏன்னாண்டா பரிசுக்குள்ளேயும் அதே வேலை தான், இங்கேயும் அதே வேலை தான். அதால் நம்ம பெருசாக ஏ ஏன் சும்மா இங்கேருந்து அங்கே காவின்னு போவானேண்டு ஒன்றும் பெருசாக இல்லை. வித்தியாசமான சாமான்களும் பெருசாக இல்லை இங்கே. அதால் நம்ம பெருசாக இதில் வேண்டுறதுக்கு ஒன்றும் இல்லைன்றபடியால் நம்ம அப்படியே பார்த்துக்கிட்டே போய்கிட்டே இருக்கிறோம். சாமோனியாவில் நின்றது என்னமோ அஞ்சு நாள் தான். ஆனால் அக்கு வேறு ஆணி வேற பிரித்து மேய்ஞ்சிட்டோம். அவ்வளோ எல்லா எல்லா இடங்களையுமே சுற்று வேற பார்த்துட்டோம். அது ஒரு குட்டி வீல் தான், பெரிய வில்லன்ட்டு இல்லை. பார்க்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே நம்ம மெயினாக பார்த்துட்டோம். ஆனால் மெயினான விஷயம் ஒன்று இருந்தது, அதுக்கு நாங்கள் போக விரும்பலை. ஏனெண்டா அதுதான் வந்து கேபிளில் போகிறதெல்லாம் இருக்குது. ஏற்கனவே நான் கேபிளில் போகிறதெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோ நான் போட்டு இருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் பெரிய மவுண்டன் சைட்டுக்கு பெருசாக போகுது, நீளமாக போகிற இது உண்டு. அதில் கொஞ்சம் பயந்தபடியால் நான் போக விரும்பலை. அதுவும் இல்லாமல் எங்கட என்ற பிள்ளைகள் போக விரும்பிச்சதுகள். ஆனால் அதுகளுக்கு இடம் இன்டர்நெட்டில் தேடும்போது எல்லாம் புக்கிங்காக இருந்தது. நார்மலாக இன்சும் அந்த அதாவது ஒரு கிழமையில் வாரவங்க வந்து இந்த மாதிரி கேபிள் விளையாட்டுகளுக்கு போகிறதா இருந்தால் இன்டர்நெட்டில் நீங்கள் வர முதலே நீங்கள் புக் பண்ணிக்கிட்டே வந்துருங்க. ஏன்னாண்டா இங்கே வந்து நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா அது சரியான ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கும். அதால் நீங்கள் அங்கேயே வரும்போதே புக் பண்ணிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது.
இதில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது பாருங்கள். இதில் வந்து இந்த அல்கோஹால் வர ட்ரம் இருக்குது தான், இந்த வைன் எல்லாம் வர ட்ரம்மில், அதாவது அலிபாபா நாற்பது திருடர்களில் வந்து அந்த ட்ரம் எல்லாம் தூக்கி எறிவாங்க கடலில், அந்த மாதிரி இது அந்த மாதிரி ஒரு ட்ரம் தான் இதில் வச்சுக்கிறாங்க. அந்த ட்ரம்மில் வந்து டேபிள் மாதிரி செட் பண்ணி வச்சுக்கிறாங்க. பார்க்கவே அழகாக இருந்து சூப்பராக இருக்கு பார்க்குறதுக்கு. அதில் நடுவில் பூக்களும் வச்சு மேலே கண்ணாடியை வச்சு உள்ளுக்குள்ளே அந்த வைன் போத்தல்களுக்குள்ள வர மூ மூடி மாதிரி கொண்டு வரும் அந்த ம என்ன செய்கிற என்ன மரத்தால் செஞ்சப்பட்ட இந்த பாருங்க இதில் அதையெல்லாம் உள்ளுக்குள்ளே போட்டு வச்சுக்கிறாங்க. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அந்த இடத்துல அந்த அந்த சிச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி செய்து வச்சுக்கிறாங்க. வடிவாக இருக்குது அந்த இடத்துல பார்க்க. இந்த பேக்கை பார்க்க சூப்பராக இருக்குது. இது அந்த மவுண்டைன் சைட்டெல்லாம் வச்சு செஞ்சு கீறி வச்சுக்கிறாங்க, வடிவாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இது என்ற வீட்டுக்கிட்டே நடந்து போகிற தூரம் தான். அதாவது நான் புக் பண்ண வீட்டிலேருந்து இது நடந்து போகிற தூரங்கள் தான் இதெல்லாமே. ஒரு அஞ்சு ஒரு பத்து நிமிஷம் போதும் இதுக்குள்ள நான் நம்ம நடந்து திரியிறதுக்கு. அந்த மாதிரி தூரம் தான். ஆனால் நான் இருக்கிற இடத்துல டோட்டல் அமைதியாக தான் இருக்கும். பஸ் வாரது, ஆட்கள் இறக்குறது, அந்த ஆட்கள் இறங்கி அப்படியே சிதறி எங்கேயாவது போகிறது, அப்படி போயிடுவாங்க. அந்த மாதிரி சனமும் தான் இருக்கும் ஒழிய ஷொப்பிங்குகள் வந்து பண்ணுற ஆட்கள்லாண்டா இந்த மாதிரி இடங்களுக்கு தான் வரணும். என்ற இடங்கள் என்ற இடத்துல இருந்து ஒரு பதினஞ்சு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அது நடைய பொறுத்து இருக்குது. அந்த அந்தளவு தூரத்தில் தான் இதெல்லாம் இருக்குது. அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டே வரலாம், வடிவாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதெல்லாம் உண்மையான ஜன்னல்னு நினச்சிடாதீங்க, எல்லாமே போலி ஜன்னல்கள். இந்த இடத்த சொல்லப்போனால் ஒரு குட்டி டவுனுன்னு தான் சொல்லிடும். அந்த மாதிரியான ஒரு சின்ன ஒரு வில் தான் அது, ஒரு பெரிய வில்லண்டும் இல்லை, சின்ன ஒரு வில் தான். அப்படியே சுற்றி சுற்றி பார்க்கவே இந்த மாதிரி இடங்கள் வரும். சில நேரம் போன இடத்துக்கே திரும்பி வந்துடுவோம், அந்த மாதிரி இருக்குது. குட்டி எங்கால சுற்றி சுற்றி போனாலும் அதே பாதைக்குள்ளேயே வந்து வர வேண்டிய கட்டங்களும் வருது. அப்படியான இடம் தான் இது. சின்ன சின்ன குட்டி பாதைகளுக்குள்ளாலே இந்த நான் அன்றைக்கு நான் ஒரு மியூசியத்துக்கு போனேன், மியூசியம் கிறிஸ்டலுக்கு போனேன். அது பார்க்காதவங்க போய் பாருங்கள் அந்த வீடியோவில். அதெல்லாம் இந்த அந்த இடத்துக்குள்ளால வந்தோம்னா இந்த லேனுக்குள்ளால வரலாம். இதெல்லாம் அப்படியான பாதைகள் தான் இங்கே இருக்குது. சொல்லப்போனால் எனக்கு இந்த சாமோனியை விட்டு மனமே இல்லை வர்றதுக்கு. கடைசி நாளுண்டானே எனக்கு ஒரு பெரிய கவலையாக இருக்குது. இந்த அழகான மவுண்டனை விட்டுட்டு நான் போகணுமான்ற ஒரு கவலை ஒன்று வந்துட்டுது. என்னென்னா நான் ஃபஸ்ட் டைம் இப்படி ஐஸ் மலையை நான் பார்க்குறது, மவுண்டனை நான் பார்க்குறது. எங்கட ஊர் எங்கட இடத்துலலாம் ஸ்ரீலங்காலெல்லாம் நிறைய மவுண்டன்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் போய் ரசிச்சிக்கிறேன். ஆனால் இதுவும் ஒரு வித்தியாசமான மவுண்டனாக இருந்தது. எப்படி என்றால் அதில் நிறைய ஆக்டிவிட்டிகள் செய்கிறாங்க, அதை பிரயோசனப்படுத்துகிறாங்க. கூடுதலாக இந்த மவுண்டனெல்லாம் சரியான மாதிரி பிரயோசனப்படுத்துகிறாங்க.
அதில் வந்து நிறைய ஆக்டிவிட்டிகள், அதாவது ஸ்கீ விளையாட்டுகள் கூட இந்த சினோ டைமில் ஜனவரி பிப்ரவரி டைம்ல எல்லாம் இந்த ஸ்கீ விளையாட்டெல்லாம் ஸ்டார்ட் பண்ணும். அது மட்டும் இல்லை, வேறு வேறு கேபிளில் போகிறது அப்படி நிறைய விஷயங்கள்லாம் செய்கிறாங்க. பார்க்கவே உண்மையிலேயே ரசிக்கக்கூடிய விஷயங்கள் தான். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, இல்லைன்னு இல்லை, அது எனக்கு மட்டும்தான், மற்றவங்களுக்கு இல்லை. ஆனால் இதில் என்ன பண்ணால் அந்த ஐஸ் மலையும் அதில் மிக்ஸ் பண்ணுறபடியால் கொஞ்சம் அது கொஞ்சம் அழகாக இருக்குது பார்க்கவே உண்மையிலேயே. எல்லா இடங்கள்லேயும் கூடுதலாக இந்த கத்தி செக்ஷன் இப்படி பெரிய ஒரு போட்டில் போட்டு வச்சுக்கிறாங்க முன்னுக்கு. அது என்னத்துக்கு இப்படி வச்சுக்கிறாங்க தெரியல. ஆனால் இது என்ன சாமானுன்னா இந்த வைன்கள் உடைக்கிற க இதுகள் தான் அதில் வச்சுக்கிறாங்க. அதாவது மட்டியில் இருக்கிறத எடுத்து சாப்பிட்ற மாதிரி அப்படி அந்த அந்த மாதிரி சிஸ்டத்தோடு தான் அதெல்லாம் வச்சுக்கிறாங்க. இங்கே பெரிய மட்டியில் சாப்பிடுவாங்க. அது அதுக்கு இதெல்லாம் பிரயோசனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இது ரயில் தண்டவாளம் ஸ்டேஷன் வரப்போது, பார்ப்போம் எப்படி வருதுன்னு. இதே மாதிரி தான் ஸ்ரீலங்காலையும் இந்த ஸ்டைலில் தான் இருக்குதான். இந்த கம்பு வந்து அப்படி இருக்கிறதெல்லாம் அப்படியே வருது தான், அப்படி அதே ஸ்டைல்லே இருக்குது. அழகாக இருக்குது பார்க்கவே, வித்தியாசமாகவும் இருந்தது. சூப்பராக இருந்து சூப்பரான கலர் உண்டு. ரெட்டும் சு ஒயிட்டும் கலந்த மாதிரி, சுவிஸ் கலர் கலந்த மாதிரி இருந்தது. நல்லா அழகாக இருக்குது. பஸ்ஸுகளும் அதே மாதிரி கலர்லேயே ஓடுது. இந்த கடை வந்து அங்கே பரிசுக்குலேயும் இருக்குது அந்த ஸ்போர்ட் கடை. அதுவும் இல்லாமல் இதில் ஏதோ மலிவாக போட்டிக்கிறாங்க, பேக்குகள் போட்டிக்கிறாங்க. மூன்று மூன்று யூரோ சொச்சத்துக்கிட்ட போட்டிக்கிறாங்க. மற்ற ஷூக்கள்லாம் போட்டிக்குது. எல்லாம் வெளியில் கொண்டு வந்து போட்டிக்குது, இழுத்து கொண்டு வந்து போட்டிக்குது வெளியில். எல்லாம் பாருங்கள், பார்க்குறவங்களாம் பார்த்து எடுத்துகிட்டு போகிறவங்களாம் எடுத்துகிட்டு போங்க, ஏண்டி சும்மா போகாதீங்க, எல்லாம் எடுத்துகிட்டு போங்க இந்த மாதிரி.
நேராவா போகணும்.
அப்படி ஓகே, இதெல்லாம் பார்த்து போட்டு அப்படியே அந்த ஸ்பாட் கடை அங்கே எல்லாம் பரிசுக்குள்ளே இருக்கிறபடியால் நாங்கள் இதில் எல்லாம் பெருசாக இம்பார்ட்டன்ட் கொடுக்கல. ஓகே, நம்ம இப்படி போய்க்கிட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு இப்படி பில்டிங், இந்த மாதிரி பில்டிங் வந்து பரிசுக்குள்ளேயும் இருக்குது. இதே மாதிரி பில்டிங்கும் நிறைய பார்க்கலாம். எந்த எந்த ஸ்டைலில் நின்று பார்த்தாலும் மவுண்டன் தெரியுமா? நாங்கள் அப்படியே அந்த மவுண்டன் கோட்டைக்குள்ளேயே நிற்கிறோம். அப்படியே மவுண்டன் கோட்டையே எங்களை கோட்டை அப்படியே மவுண்டன் வந்து அடைச்சி வச்சிருக்குது எங்களை. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்குது அந்த இடம். பார்க்கவே உண்மையிலேயே எனக்கு என்ன சரியான கவலை தான். என்ன செய்கிறது, ரெண்டாவது ட்ரிப்புன்னு நான் சொல்கிறேன், அவ்வளோ தூரம் கவலை. ஆனால் இன்னொரு தடவை வரணுமெண்டே இருக்குது. பார்ப்போம், அடுத்த ட்ரிப்பும் வாரத்துக்கு சந்தர்ப்பம் பண்ண பிப்ரவரி மாதம் ஜனவரி டைம்லாம் ஒருக்கா வந்து பார்க்கணும் போல் இருக்குது. ஒருக்கா அதையும் ஒருக்கா அதே இடம் அதே வீடு கிடைச்சதுண்டா சூப்பராக இருக்கும். வேறு இடங்களில் கிடைச்சதுண்டா சில எல்லா இடத்துலையும் மவுண்டன் தெரியுது தான். ஆனால் அந்த வெள்ளை மவுண்டன் வந்து சில குறிப்பிட்ட இடங்களில் கூ விளங்கும். சில நேரம் அந்த இடங்கள் மறைச்சிரும், ஜன்னல்கள் மறைக்கும். அப்படியான சுச்சுவேஷன்கள்லாம் இருக்கும் தானே. அப்படி ஒன்று இருக்கு, பார்ப்போம் இது வந்து. இந்த பைப் வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே நான் காட்டிக்கிறேன். இதில் தண்ணி வார சிஸ்டம் என்ன விசேஷமெண்டெல்லாம் நான் காட்டிக்கிறேன். அதால் நம்ம அப்படியே போவோம்.
லாபோஸ்.
ஏற்கனவே நான் இந்தியன் ரெஸ்டாரண்ட் ஒன்றை காண்டு உங்களுக்கு காட்டினேன். ரெண்டு ரெஸ்டாரண்ட் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இது இதுக்கு முதல் போட்ட வீடியோவில் இருக்குது, அதுலேயும் போய் பாருங்கள். ஆனால் அவங்களோட நான் கதைச்சேன், அந்த வீடியோ நான் எடுக்கல. அதுக்கு பிறகு நான் ரெண்டாயிரம் இப்போ நான் போன டைமில் அப்போ ஓப்பன் இருந்தது. அப்போ நான் வெளியில் வேறு இதுக்கு போய் நின்று நிற்கிற டைமில் தான் நான் அந்த அதை பார்த்தேன். அப்போ அதில் நின்று ஒரு ஹாய் சொன்னாங்க. அப்போ நாங்களும் அதுக்குள்ளே பூந்துட்டோம். பூந்தா வீடியோ எடுக்கலாம் போயிட்டுது. அவங்களோட லைட்டாக கதைச்சி போட்டு அதில் பெருசாக குடும்பங்கள் இங்கே இல்லையாமா, அதால் அதால் தான் நமக்கு கண்ணில் தென்பட மாட்டேங்குது இங்கே யார் யார் இருக்கிறாங்க இல்லைன்ட்டு. அவங்க வந்து கேரளாவை கொஞ்சம் சேர்ந்த ஆக்கள். அந்த ரெஸ்டாரண்ட் வந்து கேரளா தான். அவங்க அவங்களோட பேச்சு மற்றது வந்து அவங்க சொன்ன இதெல்லாம் வந்து கேரளான்லாம் சொன்னாங்க. அப்போ அதையெல்லாம் பார்த்துட்டு போனோம். அதை பார்க்க விரும்ப விருப்பமானாக்கா அதை போய் நீங்கள் அந்த ரெஸ் அந்த வீடியோவை பாருங்கள். முதல் போட்டதை முதல் போட்டிக்கிற அந்த வீடியோ. இது எல்லாமே நிறைய பேர் டூரிஸ்ட் தான். இந்த பாருங்கள், இதுக்குள்ளே நிற்கிற அத்தனை பேரும் டூரிஸ்ட் தான். அந்த கடைகளில் இருக்கிறவங்க மட்டும்தான் நான் நினைக்கிறேன் சாமோனியா ஃபெமிலியன்னு நினைக்கிறேன். மற்றது எல்லாமே டூரிஸ்டாக தான் இருக்குது. யாரை பார்த்தாலும் டூரிஸ்ட் தான் எல்லோரும். அதோட இந்த நாய்கள் அதுகள் எல்லாம் வ கூடுதலாக வச்சுக்கிறாங்க. நான் அப்படின்னு சில பேரை நான் பேட்டி எடுத்தேன். ஒவ்வொருத்தரையும் நான் பேட்டி எடுக்கிறது, எங்கேயும் வெளியில் போனால் சில பேரை பேட்டி எடுக்கிறது. அப்போ சில பேர் சொல்லுவாங்க, நாங்கள் குவைத்துலேருந்து வந்திக்கிறோம், துபாயிலேருந்து வந்திக்கிறோம்லாம் சொல்லுவாங்க. என்ன காரணம்னா அங்கே சரியான வெயில், இந்த டைமில் பயங்கரமாக வெயில் அடிக்குமா, அப்போ இப்படியான கூலான இடங்களுக்கு வந்து டூர் பண்ணிட்டு போவாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படியான ஆக்களை நான் நிறைய கண்டிக்கிறேன். குவைத்திலே குவைத்துலேன்னு வந்த ஆக்களை நான் நியாயமான ஆக்களை கண்டிக்கிறேன். அவங்க அவங்களும் எங்களோட கதைச்சாங்க, சகஜமாக கதைச்சாங்க, எங்களை கதைகளை கேட்டாங்க, நாங்களும் அவங்களோட கதைச்சோம். அவங்களுக்கு பாசை வந்து இங்கிலீஷால் தான் கதைச்சாங்க. அவங்களுக்கு ஃப்ரெஞ்சு இயலாது, அதால் ஃப்ரெஞ் இங்கிலீஷெல்லாம் கதைச்சாங்க. நாங்களும் இங்கிலீஷால் எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷால் தட்டு தட மாதிரி கதைச்சோம். என்ற மகனுக்கு நல்லா இங்கிலீஷ் தெரியுமன்றபடியால் அவர் கொஞ்சம் எனக்கு விளங்கப்படுத்தி எல்லாம் சொல்லி தந்தார். ஓகே, நாம் இப்போ ரோட்டால் போயின்னு இருக்கிறோம். என்ன நாயிட சத்தமெல்லாம் கேட்டிருக்கும்னு நினைக்கிறேன். ஏகப்பட்ட நாய்கள். எனக்கெல்லாம் பயமெல்லாம் இப்போ தெளிஞ்சிட்டுது. இப்போ பக்கத்தில் முந்தியெல்லாம் பயமாக இருக்கும், நாய்கிட்ட போகிறேன்டா இனி வேறு வழி இல்லைன்ற மாதிரி. இங்கே அந்த பெரிய பாலத்தில் நீர்வீழ்ச்சியிலெல்லாம் போய் நிற்கும் போதெல்லாம் நாயெல்லாம் எனக்கிட்டால அருகால போய் நிற்கும். அப்போ நான் எங்கே ஓடுறது, அங்கெல்லாம் ஓட இயலாது. அதால் எனக்கு பயம் கொஞ்சம் தெளிஞ்சிட்டுது. அதால் எந்த நாயை கண்டாலும் இனிமேல் நான் கம்பீரமாக நிற்பேன்ற மாதிரி நிற்கிறேன். இப்போ அது பயம் தெளிஞ்சபடியால் ஓகே. எல்லாமே நல்ல அமைதியான நாய்கள் தான். ஒன்றுமே ஸ்ரீலங்காலெல்லாம் ரோட்டில் நிற்கிற நாயெல்லாம் ஒரு ஜாதியாக விரண்டு பார்க்கும், போனாலே நம்மளை கடித்து தின்ற மாதிரியே நிற்கும் ரெடியாக. அந்த மாதிரி நாய்கள் இல்லை. இதெல்லாமே நல்லா பயிற்சியெல்லாம் கொடுத்து டிசிப்ளின் டிசிப்ளினை மெயின்டைன் பண்ணுது.
இந்த இடத்துங்களில் பெருசாக ஜனங்கள் இல்லை, குறைவு. ஆனால் இந்த இடத்துல, அதாவது இந்த குட்டி டவுனுன்னு சொல்கிற இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் ஜன புழக்கம் கொஞ்சம் கூடியா இருக்குது. வேறு வேறு இடங்கள்ல எல்லாம் சரியான மாதிரி சைலண்டாக இருக்குது. ஆட்கள் என்ன எல்லா ஆட்களும் இதுக்கு ஒருவேளை டூரிஸ்டுகள் தான் வந்துட்டு போகிறாங்களா, இல்லாட்டி இருந்தவங்கெல்லாம் எங்கேயும் டூரிஸ்டாக டூராக போயிட்டாங்களா, ஒன்றும் விளப்பம் இல்லாமல் இருக்குது. இதில் ஒரு ஜாதி நாத்தம் ஒன்று அடிச்சுது. அது என்னன்னு பார்த்தா இதுதான் அந்த ஃபேமஸான சீஸோட வாசமாமா. அது எனக்கு என்னமோ செய்துன்னு வந்துட்டுது. அது எனக்கு சீஸுகள் பெருசாக பிடிக்காது. பெருசாண்டா டெய்லியெல்லாம் சாப்பிட மாட்டேன், நார்மலாக சாப்பிடுவேன். ஆனால் அதுக்காக இங்கே பிறந்த பிள்ளைகள் தான் கொஞ்சம் கூடுதலாக விரும்பி சாப்பிடுவாங்க சீஸெல்லாம். அதால் அவங்களுக்கு நல்ல வாசமாக இருக்கும். எங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தீஞ்ச மாதிரி மணக்குது. அந்த சீஸ் வந்து ஒரு தீஞ்ச மாதிரி ஒரு ஜாதி வாசமாக இருக்குது. ஒரு சில சீஸுகள் தீ காய்ச்சினாலும் நல்ல வாசமாக இருக்கும் கூடுதலாக. சில சீஸுகள் இங்கே சிலது கெட்ட சீஸெல்லாம் இருக்குது. அப்பா சொல்லி வேலையில் ஃப்ரிட்ஜை வச்சமா தப்பி தவறி அதில் இதை பாருங்கள். இதில் வந்து இது வந்து கிரேப்புன்னு சொல்லுவாங்க. இந்த கிரேப்பில் வந்து ஒவ்வொரு டெக்கரேஷன் பண்ணி செய்து வச்சுக்கிறாங்க. இப்போ செய்து இதில் கண்ணாடி பொட்டியில் இருக்கிறதெல்லாம் வந்து வெறும் பிளாஸ்டிக்கில் செய்த செய்து வச்சுக்கிறாங்க. இதே மாதிரி செய்து உள்ளுக்குள்ளே தருவாங்களாம். அந்த மாதிரி தான் அதுக்குள்ளே பப்ளிசிட்டி பண்ணிக்கிறாங்க. என்ன சொல்ல வந்தேன்னா, அந்த சீஸ் வந்து சீஸ் வந்து சில சீஸுகள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கவே இயலாது. வச்சாப்பா கெட்ட நாத்தம் அடிக்கும். பாருங்கள், இந்த இடத்துலையும் பாருங்கள், சூப்பராக வச்சு வச்சுக்கிறாங்க. இதுக்கு முன்னுக்கு தான் இருக்குது துருக்கியோட ரெஸ்டாரண்ட் இருக்குது. இதுக்கு அப்புறம் ஓந்தா இருக்குது. அதில் வந்து துருக்கி ரெஸ்டாரண்ட், அதுக்கு பக்கத்தில் பிஸ்ஸா கடை. இது நாங்கள் ரெண்டுமே டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம். ஓகே, துருக்கி துருக்கி சாண்ட்விச் வந்து நார்மலாகவே கிரேப்லாம் அந்த கிரேப் வந்து நல்ல சூப்பராக இருக்கும். அது வழமையிலே சூப் நல்லா தான் டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் டேஸ்ட் இருந்தது. கொஞ்சம் சின்னதாக இருந்தது, ஆனால் விலையும் கொஞ்சம் கூடியாக இருந்தது. பரவாயில்லை, இருந்ததுக்கு ஏதோ இருக்குதுன்றதுக்காக நம்ம வந்ததுக்கு அதையும் சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா இருந்தது. அப்படியே போவோம், அப்படியே நேராக போவோம். இங்கால எங்களுக்கு அந்த சைட் பக்கமும் போகலாம். எங்களோட வீட்டுக்கு நாங்கள் இந்த மற்ற சைட் பக்கமும் போகலாம். இப்போ நாங்கள் இந்த சைட்டாலே ஒருக்கா போய் பார்ப்போமென்று போகிறோம்.
பாருங்கள், வெயில் அடித்தா எப்படி இருக்குது அந்த மவுண்டெயின். ஒரு சைட்டுக்கு வெயில் காட்டுது, அங்கால இன்னொரு சைட்டுக்கு பச்சை பசேலண்டு நிழலும் காட்டுது. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நான் இந்த இடத்துல வந்து மழை மழை வந்தால் எப்படி இருக்கும், இருட்டாகுனா எப்படி இருக்கும் அப்படியெல்லாம் சொல்லட்டு சொல்லட்டி வீடியோலாம் எடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்போ கொஞ்சம் நேரத்துக்குள்ளே எல்லாம் வரப்போகுது. இப்போ இதில் ஒரு குட்டி லேன் ஒன்று இருந்தது. இந்த லேனுக்குள்ளே வீடுகள்லாம் இருந்தது. பார்க்குறதுக்கு கொஞ்சம் வடிவாக இருந்து, பார்க்கவே அழகாக இருந்தது. அதில் அந்த ஸ்டாண்டுகள் வச்ச மாதிரி பேர் அடித்து, அது சின்ன ஒரு பாக்ஸ் ஒன்று கடிதங்கள் போடுற மாதிரி அழகாக இருந்தது. அந்த வில்லேஜ் சைட்டுக்கு ஏற்ற மாதிரி சிச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி செய்திக்கிறாங்க. இது அப்படியே ஒரு ரெண்டு மூணு வீடுகள் இதில் இருக்குது. இப்போ பாருங்கள், கொஞ்சம் இருட்டான டைமில் நான் இதை எடுத்த வீடியோ. அதாவது கொஞ்சம் இங்கே லேட்டாக தான் இருட்டாகும். அப்படியே எடுத்து எடுத்துக்கிட்டே வந்தேன். இருட்டாகுனா எப்படி இருக்கும், மவுண்டன்கள்லாம் எப்படி இருக்கும்ன்ற மாதிரி எடுத்தேன். ரொம்ப அழகாக இருந்து பார்க்குறதுக்கு. இப்போ நல்லா மழை அடித்து ஊற்றுற டைமில் எடுத்த வீடியோ இதெல்லாம். நான் இடைக்குல இடைக்குல நான் எடுத்த வீடியோ தான் நான் இப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணுறேன். நல்லா அடித்து ஊற்றுது மழை. மழை வந்த டைமில் எப்படி எல்லாம் மவுண்டைன், அது என்னென்னா நான் மழை வர்ற டைமில் நான் அந்த ஐஸ் ம ஐஸ் மலையை தான் நான் பார்க்குறது கூடுதலாக. கரையுதா இல்லையா, கரையுதா இல்லையாண்டு ஒரு டவுட் எனக்கு. மழை வந்த டைமில் இது கரையுமா இல்லையான்ற மாதிரி. ஆனால் கரையாதான் அப்படியே இருக்குது. க என்ன தான் அதிசயமாக கிடக்குது கரையை. அதுக்காண்டி தான் நான் இந்த வீடியோவை எடுத்தேன். எப்படியா கரைஞ்சி ஊற்றணுமே மழை வருதுண்டு. அப்படி அடித்து ஊற்றுதா மழை, நல்ல மழை ஊற்றுது. ஆனால் இதுக்குள்ள கரைஞ்சி ஊற்றுதா இல்லையாண்டான்னு டவுட்லேயே எடுத்து பார்த்தா ஆனால் கரையே இல்லை. இந்த வீட்டை விட்டு நாங்கள் எழும்புற நேரம் வந்தபடியால், அதாவது கடைசி நாள்கள் என்றபடியால் நான் உங்களுக்கு கடைசியாக எல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிட்டு கொடுக்கணும். அதே மாதிரி அவங்க எப்படி தந்தாங்களோ அதே மாதிரி நீட்டாக நாம் வச்சுட்டு கொடுத்தோம்னா அவங்களுக்கும் ஒரு திருப்தி, நமக்கு ஒரு திருப்தி. அதுவும் இல்லாமல் இந்த வீட்டு ஓனர் வந்து இங்கே இல்லை, வே அவங்க ஆளை வச்சு தான் செய்கிறாங்க. அப்போ வாரவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும் தானே. நாம் செஞ்சது இந்த பெல்லை காட்டணும் முதல்ல. ஏனெண்டா இந்த பெல் வந்து இந்த வீட்டில் இருக்கிற பெல்லு சவுண்டு பார்த்தீங்களா எப்படி இருக்குதுண்டு. இது இதை வச்சு தான் நான் அலாரம் எல்லாரையும் எழுப்புறது வச்சு காலையில் இதை அடித்து தான் எழுப்புவேன். எல்லோரும் பட்டன்னு எழும்பிடுவாங்க சவுண்டை கேட்டுட்டு. இதான் நான் kitchen. இந்த கிச்சனில் நான் ஒருக்காவும் சமைச்சது இல்லை. வந்ததுக்கு இன்னும் சமைக்கவே இல்லை, அப்படியே இருக்குது. அது மட்டும் இல்லை, எல்லாமே க்ளீனாக நீட்டாக எல்லாம் நாங்கள் செய்து கொடுத்து போட்டே போனோம். எல்லாம் தொடச்சி கிடச்சி அஸ்பிரேட்டரில் எல்லாமே வீட்டில் இருந்தது. எல்லாமே அஸ்பிரேட்டரில் நாங்கள் பிடிச்சி கிடிச்சி செய்துகிட்டே போனோம்.
சகல சாமான்களும் இந்த kitchen இல் இருந்தது. நாம் ஸ்டீமரில் அவிக்கணுமா, ப்ரெஷர் குக்கரில் போடணுமா, எல்லா சட்டி பானை முட்டியிலேருந்து சகலதும் இருந்தது. ஒன்று பாக்கியில் கேக் அடிக்க போகிறோமா, எல்லாமே அந்த மிஷின் எல்லாமே இருக்குது. அதால் நாங்கள் அங்கே இருந்துக்கிட்டே கேட்டோம், அது இருக்குதா இது இருக்குதா என்றெல்லாம் கேட்டோம். இது இங்கே பாருங்க, இது மைக்ரோவனும் அவனும் சேர்ந்த மாதிரி ஒன்று வச்சுக்கிறாங்க. அது கிளாஸுகள், கோப்பைகள், மற்றது பிங்கான், சகல சட்டி முட்டி எல்லாமே இருக்குது. ஃப்ரிட்ஜ் இருந்தது. அடுத்தது வந்து இந்த மேலேயும் நிறைய கிளாஸுகளும் ஜொக்குகளும் எக்கச்சக்கமாக அடுக்கி வச்சிருக்குது. எத்தனை பேர் வேணாலும் வரலாமன்ற மாதிரி இருந்தது. ஆனால் இதில் மேக்ஸிமம் நாலு பேர் தான் படுக்க இயலும், அதுக்கு மேலே படுக்க இயலாது. அப்படியான சுச்சுவேஷன் அதில். பாருங்க, இந்த பொலித்தீன் க இது சாப்பாடு அது அதுகளும் வச்சுக்கிறாங்க. இங்கேயும் கரண்டிகள் எல்லாமே தொங்குது. அடுத்தது கஃபே, அடுத்தது அந்த கஃபே பவுடர் எல்லாமே இப்போ வச்சுருந்தாங்க. கஃபே பவுடர், இது ச பிங்காங்கல் கழுவுற மிஷின். இந்த கபட்லேயும் பாருங்கள், இதுலேயும் எல்லாமே இருக்குது. பெரிய பெரிய சட்டி பானையிலேருந்து சகலதும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் முடிக்க இருக்கிறேன். சாமோனிய வீடியோ பாய் பாய், இதோட முடியுது. ஓகே, இதோட உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.